வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தற்புருஷாய் வக்கரதுண்டாய் தன்னோ இந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளம் கம் கணபதி நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனி பேச்சர் ஆகாவிக்காதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவிஷயம் மங்கிரகு பஞ்சபூத வசிவிஷயம் ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவிஷயம் நங்கு வங்கு பஞ்சபூத வசிவிஷய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதரோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சிம்ம லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்க போறோம். ஓகேங்களா? இது பொதுவானது தான். ஓகேங்களா? என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு வர்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வர்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் நின்ற பலன். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா லக்னத்தில் சிம்ம லக்னத்திலேயே சூரியன் சந்திரன் நின்றாங்கன்னா அங்கே சூரியன் ஆட்சி பலம் பெறுவாங்க. ஆவணி மாதம் வந்தவங்களுக்குலாம் இந்த பலன் வரும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு சித்திரை முதல் பங்குனி வரை, ஓகேங்களா, ஒவ்வொரு மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டத்தில் சூரியன் பிரகாசிப்பார், பிரவேசிப்பார். அவரோட சந்திரன் சேர்ந்து பயணிக்கும் போது அமாவாசைக்கு முன்னாடி பின்னாடி வரும், ஒரு 2.5 நாள் அப்படிங்கிற கணக்கில் வரும். ஓகேங்களா? அதில் வந்து சூரியன் வந்து இங்கே மீனத்தை சிம்மத்தில் இருக்கிறப்ப ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பார். அவரோட இந்த சிம்ம லக்னத்துக்கு 12க்குடைய விரையாதிபதி சேரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா சிம்ம லக்னத்துக்கு விரையாதிபதி சம்மந்தப்பட்டு சூரியன் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ஆவரேஜாக தான் இருக்கும். சூரியனால நன்மைகள் ஏற்படும், அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும், நன்மைகள் இது ஏற்படும், தகப்பனார் வழியில அனுகூலமான பலன்கள் நடக்கும், மதிநுட்பம், தெளிவான சிந்தனை, ஆயுள் தீர்க்காயுள் அமைப்பு ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். இதே சந்திரன் அங்கே நிற்கும் போது இவருக்கு நட்பு தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இருந்தபோது விரயங்கள் ஏற்படும். சம்பாதிக்கிற காசெல்லாம் பார்த்தோம்னா விரயத்தில் போகும், கொஞ்சம் விரய செலவுகள் அதிகமாக ஏற்படும். அந்த விரயங்களை எல்லாம் சுப விரயங்களை நம்ம மாற்றிக்கணும். குரு பார்த்து நின்னார்னா நல்ல பலன்கள் நடக்கும், அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். தாயார் மூலமாக விரய செலவுகள் வரும். ஓகேங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். சுப செலவுகளாக மாற்றிக்கணும். விரயங்களை எல்லாம் சுப செலவுகளாக பார்க்கணும். சுப செலவுகள் தான் அதிகமாக ஏற்படும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நட்பு தானே சூரியனுக்கு 12ஆம் இடம். அப்போ பார்த்தோம்னா சுப விரய செலவுகள் தான் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். நன்மைகள் ஏற்படும். சிவன் பார்வதி வழிபாடை வச்சுக்கணும். சூரியன் சந்திரன் யார் யார் கட்டத்தில் சேர்ந்து இருக்குதோ, லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சிவன் பார்வதி வழிபாடுகள் வச்சுட்டோம்னா நற்பலன்கள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தோம்னா 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் வந்து சூரியன் சந்திரன் சேர்க்கை பெறும்போது லக்னாதிபதி சூரியனும் 12க்குடைய விரையாதிபதியும் 2ஆம் இடத்துல இருக்கும்போது சம்பாதிக்கிற காசெல்லாம் விரைய செலவுகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த இடத்துல புதனோட வீட்டில் சந்திரன் 12 குடைய சந்திரன் அமரும் போது விரைய செலவுகள் அதிகமாக ஏற்படும். அங்கே புதன் நல்ல கண்டிஷன்ல இருந்தாலும் சுப விரயங்கள் ஏற்பட்டுரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று நல்ல ஸ்தான பலம் பெற்று ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏரிய நட்சத்திர அதிபதி நல்ல கண்டிஷன் இருந்தாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. இல்லைன்னா விரைய செலவுகள் அதிகமாக ஏற்படும். படிப்பில் கூட கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்பட்டுரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். சூரியனுக்கு உண்டான சூரிய நாராயணன் கோயில் வழிபாட்டையும், சந்திரன் திங்களூர் வழிபாட்டையும், புதன் திருவெண்காடு வழிபாட்டையும் வச்சுட்டோம்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம். அங்க சூரியன் நீச்சமாவார். 12 குறைவு வரும்போது அங்க சேர்ந்து சூரியன் சந்திரன் சேர்ந்து அமரும் போது கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமாக சிம்ம லக்னத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லக்னாதிபதி நீச்சமாகும் போது 12 குடையவனோட சேர்ந்து அமரும் போது தாய் தந்தையர் மூலமாக அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும், விரயங்கள் அதிகமாக ஏற்படும், நிறைய செலவுகள் ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும், தேவையில்லாத மன கஷ்டங்கள் எல்லாம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? துலாத்துல சுக்கிரனோட வீட்டில் சூரியன் சந்திரன் சேர்ந்து அமைஞ்சிருந்தாருன்னா சிம்ம லக்னத்துக்கு வந்து கஷ்டங்கள் அதிகமாகும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுக்கிரன் கஞ்சனூர் சுக்கிரன் வழிபாடு, திங்களூர் சந்திரன் வழிபாடு, சூரிய நாராயணன் கோயில் வழிபாடு எல்லாம் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக ஏற்படும். மகாலட்சுமி வழிபாட்டையும் வச்சுட்டீங்கன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகனங்களுக்கு உண்டான இடம், உயர்கல்வி ஸ்தானம், வித்தை ஸ்தானம்ங்கிற நாலாம் இடத்துல விருச்சிகத்துல சூரியன் சந்திரன் சேர்ந்து அமரும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தாய் காரகன் தாய் ஸ்தானத்துல அமையும் போது அங்க வந்து அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடல் உபாதைகள், ஏன்னா விரையாதிபதியாக வர்றாரு இந்த லக்னத்துக்கு. அவர் வந்து நாலாம் இடம் காரகத்துவங்கிறது காரகத தோஷம் ஏற்படும். அப்போ பார்த்தோம்னா தாயாருக்கு வந்து உடல் உபாதைகள், உடல் பிணிகள் எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் மருத்துவ செலவுகள் எல்லாம் வரும். நம்ம வந்து அதுக்குண்டான வழிபாடுகள் முறையாக வச்சுக்கணும். முருகப்பெருமானோட வழிபாடு, பழனிமலை முருகன் வழிபாடு வச்சுக்கிறது, திங்களூர் சந்திரன் வழிபாடு வச்சு தேங்காய் விளக்கேற்றுறது. தேங்காய் வந்து ரெண்டாக உடைச்சிட்டு அதில் வந்து பார்த்தோம்னா நெல் தானியம், நெல் பரப்பி அல்லது பச்சரிசி பரப்பி அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி அல்லது நெய் ஊற்றி விளக்கேற்றுறது ஒரு அற்புதமான பரிகாரம். நன்மைகள் அதிகமாக நடக்கும். முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணுறது நன்மைகள் அதிகமாக தரும். சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல இருக்கும்போது அரசு வழியில் உத்தியோகம் ஏற்படுறது, அரசாங்கத்து மூலம் நன்மைகள் ஏற்படுறது, நற்பலன்கள் ஏற்படுறதெல்லாம் நன்மைகள் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் ரெண்டும் கலந்து தான் நடக்கும் பலன்கள். ஓகேங்களா? சிம்ம லக்னத்துக்கு பார்த்தோம்னா நான்காம் இடத்துல இருக்கும்போது இரண்டும் சேர்ந்த கலவை தான் பலன்கள். ஓகேங்களா? அடுத்து அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானத்துல வந்து பார்த்தோம்னா குருவோட வீடு தனுசுல வந்து சூரியன் சந்திரன் சேர்க்கை பெறும்போது சிம்ம லக்னத்துக்கு பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜான நற்பலன்கள் தான் நடக்கும். 12 குடைவன் அஞ்சாம் இடம் ஏறும்போது கெடுபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது குரு பார்வை பெற்று அமர்ந்தார்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சந்திரன் ஏறிய நட்சத்திர அதிபதி நல்ல ஸ்தான பலம் பெற்றிருந்தாருன்னா நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல பூர்வ ஸ்தானத்தில் சம்மந்தப்படுறது வந்து புத்திரர்கள் வழியில நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டும் சேர்ந்த கலவையாக தான் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை. ஒரு விரையாதிபதி வந்து கேந்திர திரிகோணங்களில் அமரக்கூடாது.
லக்னாதிபதி அமரலாம் கேந்திர திரிகோணங்களை நன்மை. ஓகேங்களா? அதே விரையாதிபதி சேர்ந்து அமரும் போது கொஞ்சம் பலன்கள் முரண்பாடாக தான் நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயார் தந்தையாருக்குள்ள பிணக்குகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஓகேங்களா? அடுத்தது லக்னத்திற்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் ருணரோண சத்ரு ஸ்தானம்ங்கிற இடத்துல அமரும் போது புனர்ப்பு தோஷம் ஏற்படும். அதே மாதிரி சூரியன் அங்கே இருக்கும்போது தாய் தந்தையருக்குள்ள இருக்கக்கூடிய உறவுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? கஷ்டப்பட வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். உடல் உபாதைகள், உடல் பிணிகள், கடன்கள் இது நிமித்தமாக கஷ்டப்பட வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். வாகனங்கள் மூலமாக விபத்துகள் எல்லாம் ஏற்படுறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். சனீஸ்வர பகவானுக்கு திருநள்ளாறுல போயிட்டு விளக்கேற்றி அர்ச்சனை பண்றது. லக்னாதிபதி சூரியனுக்கு வந்து சூரியநாராயணன் கோயில் வழிபாடுகள் செய்யறதால ஒரு நற்பலன்களை மிகுதியாக தரும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா சிம்ம லக்னத்துக்கு பார்த்தோம்னா லக்னாதிபதி 12 குடையவன் இணைந்து 7ஆம் இடத்துல அமரும் போது பார்த்தோம்னா தாய் தந்தையருக்குள்ள பிரச்சனை போராட்டங்கள் ஏற்படும். கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளேயும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். விரயங்கள் அதிகமாக வரும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லக்னத்தை லக்னாதிபதி பார்க்கறது யோகம் தான். ஆனால் அது வந்து சிம்மத்துக்கு வந்து பகை வீடு, 7ஆம் இடம் பகை வீடு, சனியோட வீடு. சனீஸ்வர பகவான் வந்து நல்ல கண்டிஷன் இருந்தாருன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. குரு பார்வை பெற்றிருந்தாலும் நன்மைகள் அதிகமாக நடக்கும். சூரியன் சந்திரன் வந்து சனீஸ்வர பகவானோட வீடுகளில் அமரும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவருடைய சொந்த நட்சத்திரம் மகரத்தில் அமர்றாரு. அவருடைய சொந்த நட்சத்திரம் மகரத்திலேயே இருந்து அது குரு பார்வை பெற்றிருந்தாலும் நன்மைகள் அதிகமாக நடக்கும். இது எந்த ஒரு கிரகத்துக்குமே எவ்வளோ பெரிய தோஷங்கள் பெற்றிருந்தாலும் அதை குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா அந்த தோஷங்களோட பாதிப்புகள் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி தராது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானம் 8ஆம் இடம் குருவோட வீடு. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் சேர்க்கை பெற்று அமரும் போது கொஞ்சம் பிரச்சனை தான் அதிகம் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், தாய் தந்தையர் கூட மன குழப்பங்கள் ஏற்படும், பிரச்சனைகள். லக்னாதிபதி வந்து பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல எப்பவும் மறையப்படாது. அது வந்து குரு பார்வை பெற்றிருந்தாலும் நன்மைகள் நடக்கும். இல்லைன்னா அஷ்டமஸ்தானத்தில் அமைஞ்சாலும் மனக்குழப்பங்கள் ஏற்படும், தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்படும், விபத்துகள் ஏற்படும். கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அந்த திசாபுத்தியிலலாம் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சூரிய நாராயணன் கோயில் வழிபாடு வச்சுக்கணும், சந்திரன் திங்களூர் வழிபாடு வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புக்குள்ளே இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. வழிபாடுகள் மூலமாக நம்ம வந்து ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்களை வரலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா 10ஆம் இடம், 9ஆம் இடம். 9ஆம் இடத்துல வந்து பார்த்தோம்னா செவ்வாயோட வீடு மேசத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை பெறும்போது அங்கே சூரியன் வந்து உச்சமாக லக்னாதிபதி, நன்மைகள் அதிகமாக நடக்கும். அரசு வழியில் உத்தியோகம் பார்க்கறது, நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அங்கே வந்து பார்த்தோம்னா விரையாதிபதி சம்மந்தப்படுறதுனால 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துக்கு விரையாதிபதி சம்மந்தப்படுறதுனால உடல் உபாதைகள், உடல் பிணிகள் தாய் தந்தையருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், விரைய செலவுகள் ஏற்படும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது, சூரியநாராயணன் கோயில் வழிபாடு செஞ்சுக்கிறது, ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா திங்களூர் சந்திரன் வழிபாடு செஞ்சுக்கிறது, திருப்பதி வெங்கடாஜலபதி தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் நற்பலன்களை மிகுதியாக நடக்குது. சிவபார்வதி வழிபாடு வச்சுக்கிறது நன்மைகள் அதிகமாக ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்ங்கிற இடத்துல 10ஆம் இடத்துல வந்து சூரியன் சந்திரன் இணைந்து வருவது, அங்கே சந்திரன் உச்சமாகிறாரு விரையாதிபதி. ஓகேங்களா? அவரோட லக்னாதிபதி சேர்றாரு. சுப செலவுகள் அதிகமாக நடக்கும், சுப விரயங்கள் அதிகமாக நடக்கும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்குண்டான வழிபாடுகள் மகாலட்சுமி வழிபாடு வச்சுக்கிறதும், சுக்கிரன் வழிபாடு வச்சுக்கிறது, கஞ்சனூர் சுக்கிரன் போய் 21 விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் நற்பலன்களை மிகுதியாக தரும். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா ஸ்ரீரங்க வழிபாடு, திருப்பதி வழிபாடுலாம் வச்சுட்டோம்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது 11ஆம் இடம் லாபஸ்தானம்ங்கிற இடத்துல வந்து லக்னாதிபதி அமரும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். விரையாதிபதியும் போது லாபம் நஷ்டம் ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். ஓகேங்களா? அதனால அதுக்குண்டான வழிபாடுகள் வச்சுக்கணும். சுப செலவுகளாக மாற்றிக்கணும். எந்த செலவுகள் வந்தாலும் அந்த சுப செலவுகளாக சுப விரயங்களாக மாற்றிட்டா நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா 12ஆம் இடம் விரையாதிபதி அங்கே ஆட்சி பலம் வரும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. லக்னாதிபதி அங்கே அமரும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையற்ற விரைய செலவுகள் எல்லாம் வரும். ஓகேங்களா? அதை வந்து நல்ல முறையில் நான் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா ஆவரேஜாக பார்த்தோம்னா சிம்ம லக்னத்துக்கு சூரியன் சந்திரன் இணைவுங்கிறது ஆவரேஜான நற்பலன்களை செய்ய வல்லதாக இருக்காது. குரு பார்வை பெற்று ஏழிய நட்சத்திராதிபதி குரு பார்வை அமர்ந்திருந்தாருன்னா நற்பலன்கள் நடக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா சிம்ம லக்னத்திற்கு 12 ஸ்தானங்களில் சூரியன் சந்திரன் இணைந்து அமரும் போது என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு ஜென்ரலாக தான் பார்த்துருக்குறோம். அது வந்து இது பொதுவானது தான். இதுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் குரு பார்வை எப்படி இருக்கு, அல்லது இங்கே சூரியன் சந்திரன் ஏறிய நட்சத்திராதிபதி என்ன கண்டிஷனில் இருக்கிறாங்க, அந்த ஸ்தானாதிபதி என்ன கண்டிஷனில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், ஓகேங்களா, வாஸ்து பார்க்கணும், என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.